எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life. உழவில் சந்திக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மாடு இனங்களை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறது தான். இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ஒவ்வொரு ரகமான நாட்டு மாட்டு இனங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம பரவலாக பேசக்கூடியது காங்கேயம் காளை நம்ம எப்பவுமே அதிகமாக பேசுவோம். மற்றபடி தஞ்சாவூருக்கு சேர்ந்த மாதிரி ஒரு நாட்டு மாடு இருக்குது, காஞ்சிபுரத்துக்குன்னு ஒரு பேர் போன ஒரு நாட்டு மாடு இருக்குது, மலை மாடுன்னு சொல்லி ஒரு மாட் நாட்டு மாடு இனங்கள் இருக்குது. இந்த மாதிரியான பல வகையான நாட்டு மாட்டு இனங்கள் இருக்குது. இந்த நாட்டு மாட்டு இனங்களை எல்லாம் நம்மளால் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு என்னை கேட்டால், என்னுடைய யோசனைகள் சிந்தனைகளின் அடிப்படையில் நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்றுவது ரொம்ப ரொம்ப சிரமங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இடையில வந்து ஜல்லிக்கட்டுக்காக வந்து போராடி ஒரு சட்டத்தை வந்து நம்ம மாற்றணும். நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்ற முடியும், நான் காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிறக்காக. ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு இனங்கள் இன்னியும் ஒரு இருபது முப்பது வருடங்கள் ஆகும் பொழுது காப்பாற்றுறது ரொம்ப சிரமங்க. அழிவோட நிலைமை கொண்டு போய் கண்டிப்பாக சேர்த்துரும் அப்படிங்கிறது என்னுடைய இது. இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, நாம் இன்றைக்கி நாட்டு மாட்டை அதிகமாக எதுக்காக பேசுகிறோம் அப்படின்னா, மாடுபிடி அந்த விளையாட்டுக்காக மட்டும்தான், மஞ்சு விரட்டுக்காக மட்டும்தான் நம்ம பேசுகிறோமோ ஒழிய, நாட்டு மாடுகளால் நடந்துக்கிட்டு இருந்த பல வேலைகள் இன்றைக்கி இல்லை. இதிலிருந்து என்ன தெரிய வருது அப்படின்னாங்க, விவசாயிகளுக்கு நாட்டு மாட்டுகளால் உபயோகம் பெருமளவில் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் உண்மை. என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம நாட்டு மாட்டு பயன்பாட்டுகளை தே குறைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல வந்து கவலை ஓட்டுறது அப்படின்னு சொல்லுவோம். பழைய காலத்து படங்களெல்லாம் பார்த்தோம்னா அந்த சீன் வருங்க. எப்படின்னா, கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நீரை மாடுகளை பயன்படுத்தி இறச்சி வெளியே ஊற்றுவோம் இல்லைங்களா. இந்த வேலைகளை வந்து நாட்டு மாடுகள் விவசாயிகளுக்கு பெருமளவில் உதவியாக இருந்துச்சு. இப்போ அதுக்கு பதிலாக நாம் பம்பு செட்டுக்கு மாறிட்டோம், கரண்ட்டுக்கு மாறிட்டோம். இந்த இடத்துல நாட்டு மாட்டுகளுடைய தேவைகள் இல்லை. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா, கிணறு வெட்டினதுக்கப்புறம் கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய பெரிய கல் எல்லாம் வந்து இந்த நாட்டு மாட்டுடைய இதில் பெரிய தூக்கிட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சு அதுக்குள்ள கல்லை போட்டு கல்லை வெளியே கொண்டு வந்து போடுவாங்க, சரிங்களா. இப்போ இந்த வேலைகளுக்கும் வந்து நாட்டு மாடுகள் தேவைப்படலை. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ கிணறு வெட்டுறதுக்கு மிகப்பெரிய மிஷினரிஸ் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
முதல்லலாம் கிணறு வெட்டுறதுக்கு வருஷ கணக்கில் ஆகும். இப்போல்லாம் சில மாதங்களே கிணறு வெட்டுற வேலை முடிஞ்சிருது. ரெண்டாவது போர் போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துலையும் வந்து நாட்டு மாட்டுகளோட தேவைகள் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உழவு ஓட்டுறதுக்கு நாட்டு மாட்டு இனங்களை அந்த காலகட்டங்களில் உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவும் நல்லா இருந்தது. இப்போ வந்து ஒரு ஏக்கர் உழவு ஓட்டுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு நாள் எடுத்துக்குன்னு வச்சுங்களேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாள் எடுத்துக்குது உழவு ஓட்டுறதுக்கு அப்படின்னா. இப்போ அந்த மாதங்கள் முழுவதும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால ஒவ்வொரு ஏக்கருக்கும் அவங்க வந்து உழவு ஓட்டுறதுக்கு நேரம் கிடச்சிது, விதைச்சாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தோடைய வீட்லேயும் வந்து மாடுகள் இருக்குது, உழவு ஓட்டக்கூடிய மாடுகள் இருக்குது, பழக்கப்படுத்தப்பட்ட மாடுகள் இருக்கும். அந்த மாடுகளை இப்போ ஒரு தோட்டத்துக்கு வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா எல்லோரும் ஒரு நாலு பேர் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து உழவு ஓட்டுவாங்க. அடுத்த நாள் மீதி இருக்கிற எல்லோரும் போய் இன்னொரு தோட்டத்தில் உழவு ஓட்டுறது. இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஒற்றுமையோட வேலைகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. மழைப்பொழிவும் அந்தளவுக்கு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா மழை எப்போ பெய்யும் தெரியாது. மழை பேஞ்ச உடனே உழவு ஓட்டி காடுகளை விதைச்சாகணும். ஏன் அப்படின்னா இப்போ இங்கே மழை பெய்யுது அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் மழை இருக்காதுங்க. இந்த மழை ஈரம் வந்து காயறக்குள்ளே நம்ம வந்து உழவு ஓட்டி ஆகணும். இதுக்கு நாம் வந்து டிராக்டர் பயன்பாடு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஒரே நாளில் வந்து பத்து ஏக்கர்னாலும் உழவு ஓட்டி முடிச்சிடுறோம். சரிங்களா? இதுதான் சீக்கிரம் வேலை முடிஞ்சுது. இதனால இந்த இடத்துலையும் நாட்டு மாட்டு இனங்கள் நமக்கு தேவைப்படலை, நின்று போச்சு. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா யார் நடக்கிறது பேசிக்கான விஷயம். வெளியே இருந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏப்பா நாட்டு மாட்டு இனங்கள் இல்லைன்னா மண்புழுவெல்லாம் அழிஞ்சு போயிடும், டிராக்டர் வந்து டயர் ஏறிச்சுன்னா மண்புழுவை அழிஞ்சு போயிடும் அப்படின்னு. மண்புழு அது கீழே கிடக்குங்க, ஒரு ரெண்டு அடி ஆழத்தில் கீழே கிடக்கும், சரிங்களா? அப்படி டயர் ஏறுறதுக்கு வந்து மேலே ஏறி மண்ணை தாண்டி போகிறதுக்கு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நொடிகள் தான் ஆகும். அந்த ரெண்டு நொடிகளில் இருக்கக்கூடிய ப்ரெஷரில் மண்புழு வந்து செத்து போகாதுங்க. ஏன்னா மண்புழுவுக்கு வந்து எலும்பு இல்லை, அது வந்து வதங்கக்கூடியது. நீங்கள் கையில் பிடிச்சி அமுத்திங்கன்னா வதங்கிடும், திருப்பி போட்டிங்கன்னா பழைய நிலைமைக்கே வந்துடும். ஸோ அந்த ரெண்டு செகண்டில் வந்து அது செத்து போகாது. இது வந்து தவறான தகவல். இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இது வந்து எனக்கு உறுதியாக தெரியலை. மண்புழுவை ரெண்டாக வெட்டி போட்டோம்னா கொஞ்ச நாள்லேயே வந்து திருப்பியும் தலை முளைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கல, ஆனால் நிறைய பக்கம் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து மண்புழு அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பொய்யுங்க. இதனால் வந்து நாட்டு மாட்டு இனங்கள் தேவைப்படலை.
ரெண்டாவது போக்குவரத்து. முதல்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு வண்டி வச்சுட்டு இருந்தோம். மாட்டு வண்டியில் தான் வந்து மனிதர்களுடைய போக்குவரத்தும் இருந்தது. மாட்டு வண்டியில் தான் வந்து தேவையான தட்டுகளாகட்டும், இல்லை சாணி குப்பையெல்லாம் கொண்டு போய் காடுகளுக்கு இறைக்கிறதுக்காகட்டும், மற்ற சின்ன சின்ன வேலைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாட்டு மாட்டு இனங்கள் பயன்பாட்டில் இருந்தது. இன்றைக்கி அந்த பயன்பாடு இல்லை. இன்றைக்கி நம்ம டிராக்டர் வச்சு சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு போயிடுறோம். ஜேசிபி வர சொன்னால் வலிச்சு கொட்டிடுறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருது. இப்போவும் நாட்டு மாட்டு இனங்கள் தேவையில்லை. இப்போ நாட்டு மாடு தேவைப்படக்கூடிய ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டுக்காக வளர்த்துறது மட்டும்தான். இன்னொருத்தர் சில பேர் சொல்லுவாங்க, நாட்டு மாடுகளால் வந்து இத்தனை ஏக்கர் நிலங்கள் விவசாயம் செய்ய முடியும், உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னா இயற்கை விவசாயம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை விவசாயத்தில் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, கத்திரிக்காய் சொத்தையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு, வெண்டைக்காய் கொஞ்சம் சொத்தையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு வாங்கக்கூடிய மக்கள் யாரும் கிடையாது. சரிங்களா? தங்கத்தில் சேதாரமானாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் காய்கறியில் ஒரு ஓட்டை விழுந்தாலும் அதை வாங்கி சாப்பிடக்கூடிய மக்கள் கிடையாது. அதனால் இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு அளவாக பண்ணிக்கலாம், தெரிந்தவங்களுக்கு அளவாக விற்பனை செய்து கொள்ளலாம், அவ்வளோதான் முடியுமா இல்லையோ. ஏக்கர் கணக்கில் போட்டு கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் சொத்தக்காய் ரெண்டு கொண்டு போய் போ போட்டோம்னு வச்சுங்களேன், யாரும் வாங்க மாட்டாங்க. நம்ம வேணால் வெளியே வேணால் சொல்லிக்கலாம், இயற்கை விவசாயம் பண்ணலாம், சொத்தையே இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு. இயற்கைங்கிறது வந்துச்சுனாவே அங்கே சொத்தையும் இல்லாமையும் பண்ணலாம், சில பூச்சி விரட்டிகள்லாம் பண்ணி பண்ணலாம். அதையும் மீறி வரக்கூடிய பூச்சி இனங்கள் வந்து காய்கறியில் தாக்குதல் நடத்தும் பொழுது நம்ம எதுவுமே செய்ய முடியாது. நாம் என்ன கெமிக்கலையாக பயன்படுத்துகிறோங்க பூச்சியை கொல்றதுக்கு? பூச்சியை விரட்டுறதுக்குண்டான விஷயங்கள் தான் நம்ம செய்கிறோமோ இல்லையோ. ஒளி அந்த மாதிரி நைட்டு ஒளிப்பெரிய ஒளிப்பொறி வச்சு பிடிக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சாலுமே நம்மளால் முழுமையாக வந்து ஒரு காய்களில் சொத்தை விழுகாமல் காப்பாற்ற முடியாது. என்றைக்கு மக்கள் மாறுறாங்களோ அந்த அன்றைக்கி இயற்கை விவசாயம் சமாளிக்க முடியும். மக்களை பொறுத்தவரையிலும் கத்திரிக்காய் பல பலன்னு இத்தா பெருசு இருக்கணும், குண்டாக இருக்கணும். வெண்டைக்காய் அப்படியே பச்சை பசேன்னு இருக்கணும். உண்மையாலுமே நாட்டு வெண்டைக்காய் பச்சை பசேன்னு இருக்காதுன்னு சொன்னால் யாராச்சும் நம்ப போகிறாங்களா? யாரும் நம்ப போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி அவரைக்காயில் சொத்தை இருக்கக்கூடாது. சொத்தை இல்லாத அவரைக்காய் எங்கேயாச்சும் பார்க்க முடியுங்களா? சொரக்காய் வந்து வணங்கி மடங்கி இருக்கக்கூடாது, புடலங்காய் மடங்கி இருக்கக்கூடாது, எல்லாம் நேராக தான் இருக்கணும். இத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சுட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறது அப்படின்னா நடக்கிற காரியம் இல்லை. ஏதோ டவுன் பக்கம் இருந்தால் வேணால் சில பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க இயற்கையாக பண்ணுறது. நாமளே நடுக்காட்டுக்குள்ளே இருக்கிறோம், டவுனுக்கு போகிறோம் இருபது கிலோமீட்டர் வேணும், அங்கே போய் நம்ம கஸ்டமரை பிடிச்சி பண்ணுறது அப்படிங்கிறது சற்று சவாலான விஷயங்கள் தான். அதுக்கான விஷயங்களும் நான் முன்னெடுத்துகிட்டு இருக்கிறேன். கூடிய விரைவில் இந்த வீடியோவில் போடுறேன். ஸோ அதனால் இயற்கை விவசாயத்திலும் பெருமளவு நாட்டு மாடுகள் பயன்பாடு குறைஞ்சிருச்சு. இப்போ ஜல்லிக்கட்டுக்காக நாட்டு மாட்டுகளை காப்பாற்ற முடியுமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து தாராளமாக வந்து என்ன வேணாலும் பண்ணி ஒரு நாட்டு மாட்டை வளர்த்தலாம். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு நாட்டு மாட்டை வளர்த்தலாம். ஆனால் ஒரு சாதாரண விவசாயினால அந்த ஐநூறுரூவா தான் அவங்களுக்கு வருமானமாக இருக்கும். அதை வச்சுட்டு எப்படி ஒரு நாட்டு மாட்டை வ வளர்த்த முடியும் சொல்லுங்கள்? எவ்வளோ நாளைக்கு வளர்த்திட முடியும்? ஒரு ஆசைக்காக ஒரு வருஷம் வளர்த்தலாம். ஒரு தடவை ம மஞ்சு விரட்டு போட்டி கொண்டு போய் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். வீட்டில் ஒருத்தனா வளர்த்தலாம். ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்மளாலையும் செலவு பண்ண முடியாது இல்லைங்களா? இங்கே வருமானம் இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். வருமானமே இல்லாமல் என்ன செலவு பண்ணுறது? ஸோ அதனால் பணக்காரங்க கையில் தான் வந்து நாட்டு மாட்டு இனங்கள் இருக்குது. அது ஜல்லிக்கட்டுக்காக மட்டும்தான் வளர்த்துறாங்க. இந்த ஜல்லிக்கட்டுக்காக வளர்த்தக்கூடிய நாட்டு மாட்டு இனங்களும் வந்து அப்படி ஒன்றும் ஆரோக்கியம் கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஜல்லிக்கட்டில் நான் நிறைய நியூஸ் பார்த்துருக்கேன். ஒரு ஜல்லிக்கட்டில் வந்து ஒரு மாடு காணாமல் போயிடுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு நாட்குள்ளே கிடைக்கலனா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அந்த மாடு வந்து செத்து போய் கிடக்குதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாட்டுக்கு தண்ணி கிடைக்கிறதில்ல. தண்ணி இல்லாமல் செத்து போயிடுது. ஏன்னா நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்த மாடு மூணு வேளையும் நல்லா தவிடு புண்ணாக்கு நல்லா கரைச்சி ஊற்றி கறி ஏற்றி வச்சுருக்கிற மாட்டுக்கு திடீர்னு தண்ணி இல்லைன்னா அப்படி தான் ஆகும். இது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு உசேன் போல்ட் இருக்கார்லங்க ஓட்டப்பந்தய, அவரையுமே ஒரு டபிள்யூ டபிள்யூஎஃப்ல விளையாடுறவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஒரு போட்டி கலைச்சோம்னு வைங்களேன், உசேன் போல்ட்னால தொடர்ந்து அரை மணி நேரம் ஓட முடியும். டபிள்யூ டபிள்யூஎஃப்னால மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் தான் ஓட முடியும். ஏன்னா உசேன் போல்ட்னால அந்த தண்ணி இல்லாமல் ரொம்ப நேரத்துக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவர் உடம்பை தயார் நிலையில் வச்சுருக்காரு. இதே தான் ஜல்லிக்கட்டு மாலை. இப்போ நம்ம வந்து உழவு ஓட்டக்கூடிய மாடுகளாகட்டும், இல்லை கவலை ஓட்டக்கூடிய மாடுகளாகட்டும், வேறு எந்த மாடுகளாக இருந்தாலும் அதுக்கு நினச்ச நேரத்துக்கு தண்ணி குடிக்க முடியாதுங்க. வேலை செஞ்சே தான் ஆகணும். உசேன் போல்டு மாதிரி அதுகளுடைய ஸ்டாமினா பவரும் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாடுகள் நம்ம ஜல்லிக்கட்டு கொண்டு போகிறது அது வேறு விஷயம். ஸோ நம்ம ஒரு விளையாட்டுக்காக ஒரு நம்ம வேலையை செஞ்சுட்டு ஒரு விளையாட்டுக்காக ஒரு மாட்டை கொண்டு போகிறோம் அப்படின்னா அது வேறு விஷயம். விளையாட்டுக்காகவே ஒரு மாட்டை உருவாக்குறோம் அப்படிங்கிறது அது வேறு ஒரு விஷயம். இதனால் நிறைய பேர்த்துக்கு வந்து என்னுடைய கருத்துக்கள் பிடிக்காது. கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு. இல்லை அப்படின்னா அரசாங்கம் ஒவ்வொரு மாட்டுக்கும் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாயாச்சும் கொடுத்தா தான் இந்த நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா விவசாயிகளால் இந்த நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்ற முடியாது. சரி, வேறு ஏதாச்சும் ஒரு வகையில் நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மாட்டை ஒரு பத்தாயிரம் மாட்டை கொண்டு போய் எங்கேயாச்சும் வளங்காட்டில் விட்டுட்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், காளை மாடு பசு மாடு எல்லாத்தையும் சேர்த்தி அதுவாக இனப்பெருக்கம் பண்ணி அதுவாக நல்லா ஜம்முன்னு வளர்ந்துருங்க. உங்களுக்கு எடுத்துக்காட்டு வேணால் ஊட்டியிலையும் கோத்தகிரியிலையும் நம்ம போய் பார்த்தோம்னா காட்டு எருமை சும்மா சுற்றிட்டு இருக்கும். அந்த எருமையை பார்த்தாவே நம்ம வளர்த்ததெல்லாம் அஞ்சு இத்தனை பருத்திக்கொட்டை புண்ணாக்கெல்லாம் போட்டு வளர்த்துறோம். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் கொழு கொழுன்னு இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லாமல். நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்றணும் அப்படின்னா இதை தவிர்த்து நமக்கு வேறு வழி இல்லை. உங்கள் கருத்துக்கெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.